அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் பணம் பரக்கத்தாக வரக்கூடிய ஒரு ரகசிய அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு பக்கம் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, ஒரு பக்கம் பணம் இருந்தும் கஷ்டப்படுறாங்க. ஏன் இருந்தும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதில் பரக்கத் இல்லை. ஒரு பக்கம் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க, ஒரு பக்கம் லட்சக்கணக்கில் செலவாயிக்கிட்டே இருக்கும். அதனால பரக்கத் இல்லை. எவ்வளவு சம்பாரிச்சாலும் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, எவ்வளோ சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது, எவ்வளோ சம்பாரிச்சாலும் கடனை முழுக்க எங்களால் நிறைவேற்ற முடியலை, எவ்வளோ சம்பாரிச்சாலும் நாங்கள் நிம்மதியாக தூங்க முடியலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட அனைவருக்குமே ரிசுக்கை, செல்வத்தை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான அற்புதமான ஒரு திக்ரு தான் நான் சொல்ல போகிறேன். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா ஏழை ஓதினால் பணக்காரனாக மாற்றக்கூடியது. பண தேவையில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க ஓதுனீங்க அப்படின்னா உடனடி பண தேவை பூர்த்தியாகும். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு மிகுந்த துவா திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எல்லோருக்குமே தெரியும், அல்லாஹ் தஆலாவிற்கு ஏராளமான சிறப்பு பெயர்கள் இருக்குது. அதில் ஒரு மிகச்சிறப்பான பெயர் என்ன அப்படின்னா யா மாலிகுல் முல்க். அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு திருநாமங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதே போல தான் இந்த யா மாலிகுல் முல்கி அப்படிங்கிற பெயருக்கு ஏராளமான சிறப்புகளும் வஜீஃபாக்களும் இருக்குது. அந்த வஜீஃபாக்களை நம்ம சரிவர கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், ஏழையும் பணக்காரனாக மாறலாம், கடனாளிகளும் நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்கு போகலாம். அவசர பண தேவைக்கு யா மாலிகுல் முல்கி சொல்லி பாருங்க, பணம் எங்கிருந்து வரும்னே தெரியாது. ஆனால் இதை நம்மள பலருமே கையில் எடுத்து ஓதுறதுக்கு நம்ம யாருமே தயாராக இல்லை. அதுதான் உண்மையான வார்த்தை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா எந்த பெயரை சொல்லி அல்லாஹ்வை அழைச்சாலும் அந்த பெயருக்குரிய சிறப்பு நமக்கு கிடைச்சே தீரும், அப்படி இல்லையா? அதே மாதிரி தான் யா மாலிகுல் முல்கி அப்படின்னு நம்ம ஓதும்போது அதற்குரிய சிறப்பை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்தே தீருவான். அப்போ நீங்கள் பணக்காரனாக வாழணும், வசதி வாய்ப்புகளோடு வாழணும், பணத்துக்காக யாருக்கிட்டையும் போய் நிற்கவே கூடாது. உங்களுடைய தேவைகளுக்கு அல்லாஹ் தஆலா நேரடியாக பணத்தை கொடுத்து உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சொல்லுங்கள் யா மாலிகுல் முல்கி. இன்னைக்கு யா மாலிகுல் முல்கியோட சேர்த்து இன்னும் சக்தி பெற்ற வார்த்தையை கலந்த ஒரு திக்ரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் முழுமையாக நான் சொல்கிறேன் கேளுங்க. யா மாலிகுல் முல்கி குன் ஃபயகூன் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அரசர்களுக்கெல்லாம் அரசனே, அப்படியே ஆகட்டும். நிச்சயமாக நீயே அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன். சுபஹானல்லாஹ். இதை சொல்லி நீங்கள் எவ்வளவு ரூபாய் அல்லாஹ்விடத்தில் கேட்குறீங்களோ அந்த ரூபாய் உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதை விட சிறந்த திக்ரை நீங்கள் பார்க்கவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை நீங்கள் தொண்ணூற்றி ஒரு தடவை தினமும் ஓதிட்டு வாங்க. கடன் எப்படி காணாமல் போகுது அப்படிங்கிறத பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா கடன்ல இருந்து எல்லா மக்களையுமே காப்பாற்றணும். இன்னும் அவசர தேவைகளுக்கு அல்லாஹ் தாலா எல்லா மக்களுக்குமே நேரடியாக பணத்தை கொடுத்து உதவணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்புகள் வேணும், அதாவது கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் மற்றும் தௌபா கிதாப் வேணும், இன்னும் நம்ம தயாரிப்பான சீக்ரெட் குளியல் பொடி மற்றும் சீக்ரெட் ஃபேஸ் பேக், இன்னும் சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.